ஹெலன் என்கிற ஒரு தாய் ஒரு நாள் ராத்திரி நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு மோசமான கனவு ஒன்று காண்றாங்க. வெளியூர்ல இருக்கிற அவங்க பையனை சுத்தி பாம்புகள் சூழ்ந்து கொண்டு அவனை கடிக்க முயற்சிப்பது போல ஒரு பயங்கரமான கனவை பார்த்து பயந்து எந்திரிச்சிடுறாங்க. ரொம்ப பயந்துட்டாங்க. பயந்து எந்திரிச்சவங்க ரொம்ப நடுங்கிட்டே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி இந்த கனவை நினைச்சு ஒரு சின்ன ப்ரேயர் பண்றாங்க. ஏசப்பா, என் பையன் என் பக்கத்துல இல்லை, அவன் தூரத்துல ஒரு இடத்துல இருக்கிறான். அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால அவனை எப்படியாவது அந்த பிரச்சனையிலேருந்து நீங்க மட்டும்தான் பாதுகாக்க முடியும், கொஞ்சம் பாதுகாத்துக்கோங்கப்பா. எனக்கு உங்களை விட்டா ஹெல்ப் பண்றதுக்கு வேற யாருமே இல்லை, தயவா எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ப்ரேயர் பண்ணும்போதே அவங்க மனசுக்குள்ள ஒரு சமாதானம் வந்துருச்சு. ஸோ அந்த பீஸ் வந்த உடனே திரும்ப கண்ணை மூடி தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் பையன் இருந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் பயங்கரமான ஒரு தீ விபத்து ஏற்படுது. அந்த தீ மள மளன்னு பரவி அப்பார்ட்மெண்ட்ஸை நோக்கி வர்றதுக்கு முன்பாக நல்ல தூக்கத்துல இருந்த இவனை யாரோ தட்டி எழுப்புறாங்க. முழிச்சு பார்க்கறான், ஒரே அலறல் சத்தம் பக்கத்துல கேட்குது. வெளியில வந்து பார்த்தா தீ மள மள மளன்னு பரவி இவனுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த செகண்ட் தப்பிச்சு வெளியில ஓடிட்டான். இவனுக்கு பயங்கர ஆச்சரியம், இந்த ராத்திரியில யாரோ என்னை ஷேக் பண்ணி எழுப்பி விட்டாங்களே, ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுன்னு சொல்லி காலையில அதிகாலை பொழுதாயிடுச்சு. அவங்க அம்மாவுக்கு கால் பண்றான். கால் பண்ணோன்னே எங்க அம்மா பதறி போய் ஃபோன் எடுக்கிறாங்க. அவங்க அம்மாட்ட சொல்றான், அம்மா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைம்மா, நல்லா தூங்கிட்டு இருந்தேன், யாரோ என்னை தட்டி எழுப்புனாங்கம்மா, ஷேக் பண்ணி எழுப்பி விட்டாங்க. நான் எந்திரிச்சு பார்த்தா பயங்கர அலறல் சத்தம், சுத்தி சுத்தி எல்லா பக்கமும் தீ பரவிட்டு இருந்தது. நான் வெளியில வந்து ஓடி வந்து பார்க்குறேன், தீ என்ன நோக்கி வந்துச்சு. நான் தப்பிச்சு வெளியில வந்துட்டேம்மா, எனக்கு ஒரு ஆபத்து ஏற்படல, நான் காப்பாற்றப்பட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்க அவங்க அம்மாவுக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. மனசுல இருந்து ஆண்டவரை நோக்கி, தேவனை நோக்கி நன்றி சொன்னாங்க. இந்த சொப்பனம் வந்ததே ஆண்டவர் அவனுக்கு ஏற்பட போகிற தீங்க எனக்கு வெளிப்படுத்தி அவனை காப்பாத்துறதுக்காக எனக்கு சொப்பனத்தின் மூலமாக பேசி என்ன எச்சரித்திருக்கிறார் அப்படின்னு நினைச்சு அவங்க ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சொன்னாங்க. விஷயத்தை பையன்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாய் தாயுடைய சத்தத்தை கேட்டு அவனும் கடவுளுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சான். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பைபிள் சொல்லுது, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த தாய்க்கு இந்த சொப்பனத்தை கொடுக்கணுங்கிறது தேவனுக்கு அவசியம் இல்லை. ஆனா அவர் எந்த அளவிற்கு அந்த தாயையும் அந்த மகனையும் நேசிச்சிருப்பார்னா, மகனுக்கு வரப்போற ஆபத்தை தாய்க்கு உணர்த்துற விதமா ஒரு பயங்கரமான கனவை காண்பிச்சு அவங்களை எந்திரிச்சு மகனுக்காக பிரார்த்தனை செய்ய வச்சு அந்த மகனை ஆபத்துல இருந்து தூக்கி எடுக்க தூதனை அனுப்பி அவனை வெளியே கொண்டு வந்து பாதுகாத்திருக்கிறார். இது எல்லாத்துக்கும் பின்னாடி மறைஞ்சிருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், தேவன் அவர்கள் மேல வைத்த அன்பு. உங்க வாழ்க்கையில நீங்க பாதுகாப்பா இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், தேவன் உங்க மேல வைத்த அன்பு. பின் வரப்போற ஆபத்துகளுக்கும் அவர் முன்பாகவே உனக்கான பாதுகாப்பை அனுப்பி விடுகிறவராய் இருக்கிறார். இன்னைக்கு சில சூழ்நிலைகள்ல எனக்கு பாதுகாப்பு இருக்குதா அப்படிங்கிற ஒரு பயத்தோட ஒரு கேள்வியோட உன் வாழ்க்கையில நீ நகர்ந்து போயிட்டு இருக்கலாம். உன்னை பார்த்து சொல்றேன், தேவன் உன்னை இதுவரைக்கும் பாதுகாத்தார், இன்றைக்கும் பாதுகாத்து கொண்டிருக்கிறார், இனியும் அவர் உன்னை பாதுகாப்பார். ஏன்னா உன்னை குறித்து அவர் ஒரு தரிசனம் வச்சிருக்கிறார், ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்திற்காக அவர் உன்னை நடத்தி கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் அவர் உன்னை கைவிட மாட்டார். உன்னிடத்தில் உன் மேல இருக்கிற அந்த பாதுகாப்பு வளையத்தை அவர் எடுக்க மாட்டார். நிச்சயமாய் அவருடைய அன்பு உன் வாழ்க்கையில பெரிதுங்கிறத இதுவரைக்கும் அனுபவ செய் அனுபவிக்க செய்தவர் இனியும் உன்னை அனுபவிக்க செய்வார். நீ தோற்று போக மாட்டாய், கலங்காத. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை மேன்மைப்படுத்துவார். God bless you. Amen.